Tenkasi Thanthi நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி ஒரு அழகான அத்திப்பழ தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இது ஒரு அற்புதமான மரம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது. அத்தி மரம் தமிழர்களுடைய பாரம்பரியத்தில் தெய்வீக மரமாகவும் மருத்துவ குணமுள்ள மரமாகவும் கொண்டாடப்படுது. காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோயிலில் நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை எழுந்தருளக்கூடிய அந்த அத்திவரதர் சிலை அத்திமரத்தால் செய்யப்பட்டது தான் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு தகவல். அத்திமரம் ஆசியாவை தாயகமாக கொண்டது. இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில் காடுகளிலும் வீடுகளிலும் கூட இது வளர்க்கப்படக்கூடிய ஒரு மரமாக இருக்கிறது. இந்த அத்தி மரத்தை பறவைகளின் இயற்கை உணவகம் என்றால் அது வந்து ஒருபோதும் மிகையாகாது. அத்திப்பழங்கள் பறவைகளுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு உணவு. சில வகை அத்தி மரங்கள் ஆண்டு முழுவதும் பழம் தருவதால் அது பறவைகளின் புகலிடமாகவே இருக்கிறது. அத்தி மரத்தின் காய்கள் மரத்தின் தண்டிலும் கிளைகளிலும் அடிமரத்திலும் கூட கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியது. இந்த அத்தி மரத்தினுடைய காய்கள் வந்து பச்சை நிறத்தில் ஒரு நீண்ட முட்டை வடிவத்தில் அமைந்திருக்கும். இதனுடைய பழங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிகப்பு நிறத்தில் அழகாக இருக்கும். இந்த பழத்தினுடைய நிறத்தை வைத்து கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் ஒரு பாடல் எழுதியிருப்பார். அத்திப்பழம் சிகப்பா இந்த அத்த மக சிகப்பா அப்படின்னு. அத்திப்பழம் பழங்காலத்திலிருந்து இன்று வரை மனிதனால் உண்ணப்படும் ஊட்டச்சத்து நிறைந்த பழமாக இருக்கிறது. அத்திப்பழம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, செரிமானத்தை சரி செய்து மலச்சிக்கலை தீர்க்கிறது. மொத்தத்தில் அத்திமரத்தை இயற்கையின் வைத்தியர் என்று சொல்லலாம். நன்றி.